இந்த மண்ணு மழையை பார்த்ததை விட இவங்க வேர்வையை பார்த்ததுதான் அதிகம். தோக்க பிறந்தவங்கன்னு நினைச்சாங்க. வருவான் காலமாடன்.
சும்மா இல்லை. இவனை மாதிரி சாதி பெருமை குடும்ப பெருமை பேசுறவங்கலாம் முதல்ல அடிச்சு உடைச்சிடணும். இல்லைன்னா நாளைக்கு எவனாவது எங்க இருந்தாவது வந்து நீங்க எல்லாம் யார் தெரியுமா, உங்களுக்கு எவ்வளவு பெருமை இருக்கு தெரியுமானா என்ன ஏதுன்னு கேட்காம அவன் முன்னாடி போயிட்டு இங்க கீழே இருக்கிறவங்க சுரண்ட ஆரம்பிச்சிருவானுங்க.
அண்ணே, நம்ம பயல்வ எப்படி எப்படி மாறுவானுவ?
மாறுவானுடே. இப்பவே நான் ஏன் கத்தி எடுத்தேன்றது இங்க பாதி பேரும் மறந்துட்டானுவ. எவனும் மேலையும் கிடையாது கீழேயும் கிடையாதுன்னு சொல்லி எல்லாரும் சமம்னு தான் சண்டை போட ஆரம்பிச்சோம். அதையும் எல்லாரும் நைஸா மறந்துட்டானுங்க. இன்னைக்கு நாம உரிமைக்குன்னு போடுற சண்டையை கூட நாளைக்கு இழிவுன்னு சொல்லுவானு இந்த பயலுவ. இல்லைன்னா ஒன்னா பேசி விளாண்ட பயல இப்படி பிச்சைக்காரன் சொல்ற புத்தி வந்திருக்குமா? இவனுங்களே இந்த பாடுபடுத்துறானுங்களே, மேல போக போக அந்த கிட்டாம்பேல யார் யாரெல்லாம் என்ன பாடுபடுத்துவானுங்களோ.